அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிக மிக முக்கியமான பதிவு, அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு அவசிய பதிவு, அவசர பதிவு அப்படின்னு சொல்லலாம். எதை பற்றிய பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளைய நாள் செப்டம்பர் மாதத்தின் இருபதாம் தேதி புரட்டாசி மாதத்தின் நான்காம் தேதி நிறைஞ்ச சனிக்கிழமை நாளாக இருக்குது. சனிக்கிழமைங்கிறது பெருமாள் வழிபாட்டிற்கு உரிய ஒரு நாளாக கருதப்படுது. அதுவும் இது பார்த்திங்கன்னா புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய சனிக்கிழமை, அதுவும் முதல் சனிக்கிழமை, ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல் அப்படின்னே வந்து சொல்லலாம். இந்த சக்தி வாய்ந்த நாளில் ஏற்கனவே நிலைவாசலில் ஒரு குறிப்பிட்ட முறையில் ஒரு ரூபாயை வைங்க, கோடி கோடியாக உங்களை தேடி பணம் வரும் என்பது குறித்து ஒரு தனி பதிவு என் மதியமே வந்து போட்டிருந்தேன். அடுத்த பதிவில் அந்த நாளில் ஏற்ற வேண்டிய முக்கியமான ஒரு தீப முறை குறித்தும், அடகு வச்ச நகையை மீட்கக்கூடிய பணம் பல மடங்கு சேரக்கூடிய ஒரு அற்புதமான பரிகாரம் குறித்தும் சொல்லியிருப்பேன். அதே பதிவில் இன்றைய நாளில் சொல்ல வேண்டிய ஒரு முக்கியமான ஒரு வரி மந்திரம் குறித்தும் வந்து சொல்லியிருப்பேன். இவை தவிர மகாலய அமாவாசை நமக்கு ஞாயிற்றுக்கிழமை வருது இல்லையா, அந்த நாளில் எதெல்லாம் செய்யலாம் செய்யக்கூடாது, மேலும் அமாவாசை சமையலில் சேர்க்க வேண்டிய காய்கறிகள் என்ன, சேர்க்கவே கூடாத காய்கறிகள் என்ன, எந்த நேரத்தில் தர்ப்பணம் கொடுக்கணும், எந்த நேரத்தில் படையலிடணும் என்பது குறித்தும் தனி பதிவு வந்து நம்ம சேனலில் இருக்குது. இப்போ நான் மேலே சொன்ன அந்த வீடியோக்கள் எல்லாம் நீங்கள் பார்க்காம இருந்தீங்கங்கும்போது இந்த வீடியோ முடியும் போது வரக்கூடிய எண்டு ஸ்க்ரீனில் அதனுடைய லிங்கை கொடுக்குறேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். சரி, இப்போ இந்த பதிவை தொடர்ந்து பார்க்கலாம். இதில் உங்களுக்கு நான் ரெண்டு விதமான மெத்தட் வந்து சொல்லித்தரேன். ரெண்டுமே அற்புதமான முறை தான். முதல் என்ன அப்படின்னா, நம்ம சேனலில் சில விசேஷமான நாட்கள் வரும்போது குளிக்கும் தண்ணீர் பரிகாரம்னு போடுறது வழக்கம் இல்லையா? ரெண்டு வருஷமாகவே இந்த புரட்டாசி சனிக்கிழமை நாளில் இந்த குளிக்கும் தண்ணீர் பரிகாரம் குறித்து போடுறது வழக்கம். இப்போ அதன்படி பார்க்கும்போது இது நமக்கு புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய முதல் சனிக்கிழமை. இந்த நாளில் நம்ம குளிக்கக்கூடிய தண்ணீரில் ஒரு சில முக்கியமான பொருட்களை சேர்த்து குளிப்பதன் மூலமாக நம்மளுடைய கஷ்டங்கள் கர்ம வினைகள் எல்லாம் நீங்கும், நல்ல ஒரு செல்வ வளம் வந்து அதிகரிக்கும். மேலும் இப்படி தண்ணீரில் ஏதாவது ஒன்று கலந்து குளிக்கும்போது நம்மளுடைய ஆறாவும் வந்து ரெஃப்ரெஷ் ஆகும், மைண்டு நல்லாவே வந்து ஃப்ரெஷ் ஆகிறத நீங்கள் ரியலைஸ் பண்ண முடியும். சரிங்களா? இப்போ இந்த பரிகாரத்தை யாரெல்லாம் செய்யலான்னு கேட்டிங்கன்னா, ஆண்கள் பெண்கள் யார் வேணுமானாலும் செய்யலாம். பெண்கள் பீரியட்ஸ் டைமில் தாராளமாக செய்யலாம். பிறப்பிறப்பு தீட்டு இருந்தாலும் தாராளமாக செய்யலாம். நீங்கள் இன்றைக்கி அசைவம் சாப்பிட்டுருந்தீங்க, நாளை காலையில் இந்த குளியல் எடுத்துக்கலாமான்னு கேட்டாலும் தாராளமாக வந்து எடுத்துக்கலாம். சரி, இப்போ குளிக்கக்கூடிய தண்ணீர் வந்து சுடு தண்ணியோ பச்சை தண்ணியோ ஒரு பக்கெட் அளவுக்கு பிடிச்சி வச்சுக்கோங்க. இதில் நம்ம மூன்று முக்கியமான பொருட்கள் வந்து போட போகிறோம். மூணுமே பார்த்திங்கன்னா தனித்துவம் வாய்ந்தது. இந்த மூணு ஒன்று சேரும்போது இன்னும் தனி சிறப்பு வாய்ந்ததாகவே மாறிடும். அதில் முதல் பொருள் என்ன அப்படின்னு பார்த்திங்கன்னா, மகாலட்சுமி தாயாரின் அம்சம் பொருந்திய கல்லுப்பு தான் நம்ம சேர்த்த போகிறோம். இதை சமையலறையில் இருக்கிறதையும் எடுத்துக்கலாமான்னு கேட்டால் தாராளமாக எடுத்துக்கலாம். கைப்பிடி அளவுக்கு எடுத்துக்கோங்க. தண்ணியில் இந்த கல்லுப்பு வந்து போட்டுக்கோங்க. அடுத்து நம்ம போட வேண்டிய முக்கியமான பொருள் அப்படின்னு பார்க்கும்போது கொஞ்சம் மஞ்சத்தூள் வந்து தேவைப்படுது. இந்த மஞ்சத்தூளும் மகாலட்சுமி தாயாரின் அம்சம் பொருந்தியது. இது ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கோங்க. அடுத்தது ஒரு சிறு துண்டு பச்சை கற்பூரம். இந்த பச்சை கற்பூரம் பெருமாளுடைய அனுகிரகத்தை நமக்கு ஈர்த்து கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். இது ஒரு துளி இப்படி கிள்ளி போட்டிங்க அப்படின்னா போதும். இப்போ பச்சை கற்பூரம், மஞ்சத்தூள், கல்லுப்பு இந்த மூணு பொருளையும் நம்ம குளிக்கக்கூடிய தண்ணீரில் வந்து கலந்துக்கணும். கலந்துட்டு இப்போ இந்த தண்ணீரை பயன்படுத்தி நம்ம தலைக்கும் குளிக்கலாம், உடம்புக்கும் குளிக்கலாம். இந்த குளியல் முறையை நாளைய நாளில் எந்த நேரத்தில் வேணாலும் நீங்கள் பயன்படுத்தலாம். வீடியோவை ஒரு சிலர் லேட்டாக பார்த்துருப்பீங்க, அதாவது சாயந்தர நேரம் கூட பார்த்துருப்பீங்க. அப்போ இதை எடுத்துக்கலாமான்னு கேட்டாலும் தாராளமாக எடுத்துக்கலாம். நாளை இரவுக்குள்ளே எப்போ வேணாலும் நீங்கள் இது மாதிரி வந்து குளிக்கலாம். உங்கள் கணவர்கிட்டையும் இது மாதிரி குளியல் முறை இருக்குது, பயன்படுத்தி பாருங்கன்னு சொல்லுங்கள். அவர் விருப்பப்பட்டார்னா அவர் கையால் இந்த பொருட்களை போடட்டும். இல்லை நான் குளிக்கிறேன் ஆனால் நீங்களே எல்லாம் ஏற்பாடும் பண்ணிடுங்க அப்படின்னு சொன்னாங்கன்னா நீங்களே எல்லாம் கலந்து வச்சுருங்க. அவர் ஜஸ்ட்டு குளிச்சாரு அப்படின்னாவே போதும். சரி, அடுத்ததாக பணவரவுக்கான ஒரு அற்புதமான சிம்பலை நம்ம கையில் வரைஞ்சிக்கிறது சிறப்பு. எப்போவுமே குளிக்கிற தண்ணீர் பரிகாரம் சொல்லி முடிச்சதையும் ஏதாவது ஒரு சிம்பல் வந்து கையில் வரைஞ்சிக்க சொல்லணும் இல்லையா? இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த சிம்பிளானது ரொம்ப ரொம்ப பொருத்தமாக இருக்கும், அதிகப்படியான பணவரவை ஈர்த்து கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். இப்போ வந்து ஸ்க்ரீனில் காட்டுறேன் பாருங்கள். இந்த சிம்பிள் தான் நீங்கள் கையில் வரைஞ்சிக்கணும். எந்த இடத்துல வரையணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய இடது கையில் கட்டை விரலுக்கு கீழே உள்ள இந்த சுக்கரமேட்டு பகுதியில் நீங்கள் வரைஞ்சிக்கிட்டாலும் சரி, அல்லது மணிக்கட்டு பகுதி இந்த ரிஸ்ட் பகுதியில் வரைஞ்சிக்கிட்டாலும் சரி. இது வரைவதற்கு ஏதாவது ரூல்ஸ் இருக்கா, பீரியட்ஸ் டைமில் வரலாமா அப்படின்னு கேட்டால் அதெல்லாம் தாராளமாக வரையலாம், எந்த தப்பும் கிடையாது. இப்போ கணவர் வரைஞ்சிக்கிறதுன்னு விருப்பப்பட்டாலும் தாராளமாக வந்து வரைஞ்சிக்கலாம். என்ன கலர் பயன்படுத்தணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு பச்சை நிறத்தில் இங்க் வரக்கூடிய பேனா, ஸ்கெட்ச் பென்சில், மார்க்கரை பயன்படுத்தி இது வரைகிறது அதிகப்படியான பலனை வந்து கொடுக்கும். இப்போது இந்த சிம்பிளை பாருங்கள், இதனுடைய அமைப்பு எப்படி இருக்குது? கீழே வந்து ஒரு முக்கோணம் வந்து கொடுத்துருக்காங்க. முக்கோணத்தை பொறுத்த வரைக்கும் இந்த பிரபஞ்ச சக்தியை நேரடியாக நமக்கு ஈர்த்து கொடுக்கக்கூடிய தன்மை கொண்டது. அடுத்ததாக பார்த்திங்கன்னா இந்த பக்கம் மூணு புள்ளி, இந்த பக்கம் மூணு புள்ளி, ஆறு. இந்த ஆறு புள்ளிகளுமே பார்த்திங்கன்னா சுக்கிரனுடைய அம்சத்தை குறிக்கக்கூடியது. செல்வ செழிப்புக்கு எந்த ஒரு குறைபாடையும் கொடுக்காது அப்படின்னே வந்து சொல்லலாம். அடுத்தது நடுவில் பாருங்கள், இது வந்து பெருமாளுடைய நாமம் மாதிரி ஒரு அமைப்பாக இருக்குது இல்லையா? இது அதிகப்படியான பண வரவை கொடுக்கும். எல் மேலும் சனிக்கிழமை நாளில் நாம் இந்த சிம்பிளை பயன்படுத்துறது இன்னும் நல்ல பலனை கொடுக்கும். சென்ற ஆண்டு கூட இந்த சிம்பிள் வச்சு நிறைய பரிகாரங்கள் நம்ம சேனலில் வந்து போட்டிருக்கேன். இன்றைக்குமே நம்ம இதை பயன்படுத்துறது இன்னும் நல்ல ரிசல்ட் வந்து கொடுக்கும். இப்போ இந்த சிம்பிளை நீங்கள் வரையறதுக்கு முன்னாடி இந்த பச்சை கலர் பேனா எடுத்துக்க சொன்னேன் இல்லையா, அதை எடுத்துகிட்டு அமைதியான இடத்துல உட்காந்துக்கணும். யார்கிட்டையும் பேசாமல், டிவி பார்க்காம, மொபைல் பார்க்காம இருக்கணும். மனசை ரிலாக்ஸ் பண்ணிக்கணும். அதன் பிறகு ரெண்டு உள்ளங்கையும் நல்லா தேய்ச்சி அதுலேருந்து வர சூட்டை உச்சந்தலையிலையும் கண்கள்லையும் ஒத்தி எடுத்துக்கணும். அதன் பிறகு தான் நீங்கள் இதை உங்களுடைய இடது கையில் சுக்கரமேட்டு பகுதியில் வரைஞ்சாலும் சரி, மணிக்கட்டு பகுதியில் வரைஞ்சாலும் சரி, ரெண்டுமே நல்ல பலனை தான் கொடுக்கும். இந்த மாதிரி வந்து வரைஞ்சிக்கோங்க. வரைகிறதோட மட்டும் இல்லாமல் அப்படியே கண்களை மூடி உங்களுக்கு தெரிஞ்ச மணி அஃபர்மேஷன் சொல்லுங்கள். நான்கு திசைகளிலிருந்தும் என்னை தேடி பணம் வருகின்றது, தினந்தோறும் என்னை தேடி பணம் வந்து கொண்டே இருக்கின்றது, என் வீட்டில் தேவைக்கும் அதிகமாகவே பணம் நிரம்பி வழிகின்றது, அல்ல அல்ல குறையாமல் செல்வம் சேர்கின்றது. இந்த மாதிரி மணி அஃபர்மேஷன் சொல்லுங்கள். பணம் அந்த அளவுக்கு உங்ககிட்ட இருக்கிற மாதிரி இமேஜினும் பண்ணுங்கள். அதன் பிறகு உங்களுக்கு என்ன வேலை இருக்குதோ தாராளமாக போய் நீங்கள் பார்க்கலாம். பச்சை கலர் பேனா உங்ககிட்ட இல்லைன்னா இரவுக்குள்ளாரையாவது அதை நீங்கள் வாங்கிட்டு வந்து வச்சு அந்த கலர்லேயே வந்து பயன்படுத்துங்க. கண்டிப்பாக நூறு சதவீத பலன் உங்களுக்கு கிடைத்தே தீரும்னு சொல்லலாம். இந்த வீடியோ குறித்து உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா மற்றவங்களோடையும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.